அவர்கள் மீதும் அன்னாரை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபியீன்கள், நல்லடியார்கள் அனைவர் மீதும் உண்டாவதாக. அல்லாஹுடைய பேரருளினால் ரமலானுடைய மாதத்தை அடைந்து அந்த மாதத்திலே முழுமையாக நோன்பு நோற்று அந்த நோன்பையும் கழித்துவிட்டு இந்த சந்தர்ப்பத்திலே நாம் இருக்கின்றோம். சவ்வாலுடைய மாதத்தின் ஒரு பகுதியையும் கழித்துவிட்டு இந்த சந்தர்ப்பத்திலே ஒரு சில விடயங்களை ஞாபகப்படுத்திக் கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். அதாவது, இந்த ரமலானுடைய மாதம் எங்களை கடந்து விட்டது. இது போன்ற எத்தனையோ ரமலான்களை ஒவ்வொருவரும் சந்தித்திருக்கின்றோம். சில பேர் அவர்களுடைய வயதுக்கேற்றாற்போல் பத்து வருடங்கள் அல்லது பதினைந்து வருடங்கள், இருபது, முப்பது, நாற்பது வருடங்கள் என்று தொடராக நோன்பு நோற்றிருக்கின்றோம். இந்த சந்தர்ப்பத்திலே நாம் ஒன்றை கவனத்தில் கொள்ள வேண்டும். நான் நாற்பது வருடங்கள், ஐம்பது வருடங்கள் அல்லது பதினைந்து இருபது வருடங்கள் நான் நோன்பு நோற்றிருக்கின்றேன். இந்த நான் பிடித்த இந்த நோன்புகளால் என்னிடத்திலே என்ன மாற்றம் ஏற்பட்டது? சென்ற வருடம் நான் நோன்பு நோற்றேன். சென்ற வருடத்திலே எனக்கு என்ன லாபம், எனக்கு என்ன, என்னுடைய வாழ்க்கையிலே என்ன மாற்றம் இருக்கு ஏற்பட்டது? இந்த வருடமும் நான் நோன்பு நோற்றேன். இந்த வருடம் நோன்பு நோற்றதினால் அல்லது இந்த ரமலானுடைய மாதத்தில் என்னுடைய வாழ்க்கையில் நான் புதிதாக திருத்தி கொண்ட விடயங்கள் என்ன, என்னுடைய வாழ்க்கையில ஏற்பட்ட மாற்றம் என்ன என்பதை நாங்கள் கட்டாயமாக சிந்திக்க வேண்டியிருக்கின்றது. காரணம் என்னவென்று சொன்னால், அல்லாஹு தாலா எங்கள் எல்லோருக்கும் தெரியும், அல்லாஹு தாலா இந்த ரமலானுடைய மாதத்தை பற்றி, இந்த நோன்பை பற்றி எல்லாம் பேசுகின்ற பொழுதும் எங்களிடத்திலே ஒன்றை எதிர்பார்த்து அல்லாஹு தாலா சொல்லுகிறான். அதாவது லஅல்லக்கும் தத்தகூன் என்ற அந்த வார்த்தையை அல்லாஹு தாலா பயன்படுத்துகின்றான். நாம் இறையச்சமுள்ள அடியார்களாக மாற வேண்டும், அல்லாஹுவை பற்றிய அச்சம் எங்களிடத்திலே வர வேண்டும் என்பதுதான் இந்த ரமலானுடைய நோக்கத்தின் பிரதான நோக்கமாக இருக்கின்றது. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த ரமலானுடைய மாதம், இந்த நோன்புகள் என்னுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தவில்லை என்று சொன்னால் எங்கோ ஒரு இடத்தில் பிரச்சனை இருக்கின்றது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக மொத்தத்தில் தக்குவா என்கின்ற பொழுது, இறையச்சம் என்கின்ற பொழுது, இந்த ரமலானுடைய மாதத்தினால் எங்களிடத்திலே என்ன என்ன மோசமான பண்புகள் இருக்கின்றனவோ அவைகள் கலைக்கப்பட்டு, அவைகள் துரத்தப்பட்டு, எதுவெதுவெல்லாம் நல்ல பண்பாக இருக்கின்றது, ஆனால் அந்த பண்பு என்னிடத்திலே இல்லை, இந்த பண்பு என்னிடத்திலே வர வேண்டும், மொத்தத்தில் சொல்ல போனால் இந்த அஹ்லாக்குகள், நல்ல பண்புகள், இறையச்சத்தில் இறையச்சத்துக்குள்ளே இருக்கக்கூடிய ஈமானாக இருக்கலாம், இஹ்லாஸாக இருக்கலாம், நம் மன தூய்மையாக இருக்கலாம். என்னென்ன பண்பெல்லாம் இஸ்லாம் பண்புகளை புகழ்ந்து பேசுகின்றதோ அந்த பண்புகளை என்னிடத்திலே வரவழைத்துக் கொள்ள வேண்டும். எந்த பண்புகளையெல்லாம் இஸ்லாம் வெறுக்கின்றதோ, அது கூடாது என்று சொல்லுகின்றதோ, அந்த அனைத்து பண்புகளில் இருந்தும் நான் பாதுகாப்பு பெற வேண்டும். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த ரமலானுடைய மாதத்திலே நாம் நோன்பு நோக்கின்ற பொழுது நிறைய பாடங்களை, நிறைய சந்தர்ப்பங்களை நாம் சந்திக்கின்றோம். நிறைய பண்புகளை ரமலானுடைய மாதத்திலே நாம் கடைபிடிக்கின்றோம். அதிலே மிக முக்கியமான ஒன்றுதான் பொறுமை என்று சொல்லக்கூடிய ஒரு விடயம். இந்த பொறுமை என்கின்ற இந்த பண்பு எங்களுடைய நோன்பு காலத்திலே, ரமலானுடைய மாதத்திலே எங்களிடத்திலே ஒவ்வொருவரிடத்திலேயும் இருக்கின்றது, தாராளமாக இருக்கின்றது. அந்த பொறுமையை நாங்கள் பல்வேறுபட்ட முறையிலே நாங்கள் நோக்கலாம். முதலாவது நாம் சாப்பிடுகின்ற விஷயம். எவ்வளவுதான் பசியானாலும் நான் நோன்பு என்கின்ற பொழுது நான் பொறுமையாக இருந்து என்னால் முடியும் என்றிருந்தால், உயிருக்கு ஆபத்தில்லை என்று இருந்தால் அந்த பசியை நாம் தாங்கிக் கொள்ளுகின்றோம், பொறுமையாக இருக்கின்றோம். அதே போன்று என்னோடு யாராவது பிரச்சனைக்கு வருகின்ற பொழுது என் பக்கம் நியாயம் இருந்தாலும் நான் குற்றம் சாட்டப்பட்டாலும் பொறுமையாக இருந்து அந்த பிரச்சனைகளிலே தலை போடாமல் என்னுடைய நோன்பை நான் பாழாக்காமல் அந்த பொறுமையோடு நான் இருக்கின்றேன். இப்படி நாம் பழக்கப்படுகின்ற இந்த பண்புகள் ரமலானுடைய மாதத்திலே நமக்கு வருகின்ற இந்த பண்புகள் ரமலானுடைய மாதத்தை கழிந்ததற்கு பின்னாலும் இந்த பண்புகள் தொடர வேண்டும். இதற்காகத்தான் ஒவ்வொரு வருடமும் எங்களுக்கு இந்த ரமலானுடைய மாதம் கடமையாக்கப்பட்டிருக்கின்றது. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இப்படி நாம் பார்க்கின்ற பொழுது இந்த ரமலானுடைய மாதத்திலே நாம் படிக்கின்ற இன்னொரு பண்புதான் இருக்கின்றவைகளை வைத்து போதுமாக்கிக் கொள்வது. சில நேரம் இஃப்தார் செய்கின்ற நேரமாக இருக்கலாம், அல்லது சஹருடைய நேரமாக இருக்கலாம். நான் எனக்கு பசியாக இருக்கின்றது, ஆனாலும் கொஞ்சம்தான் சாப்பாடு இருக்கின்றது, அதை சாப்பிட்டு விட்டு நான் அதை போதுமாக்கிக் கொள்ளுகின்றேன். அல்லது நான் எனக்கு தேவையான இஃப்தாருக்குரிய சாப்பாட்டை நான் எடுத்து வைத்திருக்கின்றேன், எனக்கு போதுமானதை நான் தேடி வைத்திருக்கின்றேன். இடையிலே திடீரென்று இரண்டு மூன்று பேர் வருகின்றார்கள், அவர்களும் என்னோடு சேர்ந்து நோன்பு நோக்கப் போகின்றார்கள், அவர்களிடத்திலே எதுவும் இல்லை.
இந்த சந்தர்ப்பத்திலே இந்த ரமலானுடைய மாதத்திலே நாம் படிக்கக்கூடிய மிக முக்கியமான பாடம், முதலாவது மற்றவர்களுக்கு உதவ வேண்டும். ஒருவர் இஃப்தார் செய்வதற்காக வேண்டிய அவசரமாக என்னிடத்திலே வருகின்றார், பயணம் போகக்கூடியவர் அல்லது ஏதோ ஒரு தேவைக்காக வந்தவர், திரும்பி போக கிடைக்கவில்லை, அவருக்கு அவரை அல்லாஹு தாலா என்னிடத்திலே அனுப்பி வைத்திருக்கின்றான். இப்பொழுது எனக்கு மட்டும் போதுமான இந்த உணவை, இந்த இஃப்தாருடைய வேலை, இந்த இஃப்தாருடைய உணவை நான் மற்ற இரண்டு பேருக்கும் மூன்று பேருக்கும் பகிர்ந்து சாப்பிடுகின்றேன். இந்த உதவி செய்கின்ற மற்றவர்களுக்கு எனக்கு தேவை இருந்தாலும் மற்றவர்களுக்கும் உதவி செய்கின்ற இந்த பண்பை நாம் அந்த இஃப்தாருடைய நேரங்களிலே நாம் பார்க்கின்றோம். அதே போன்று அடுத்ததாக இருக்கின்ற விடயத்தை வைத்து, இருக்கின்ற உணவை வைத்து நான் போதுமாக்கி கொண்டு, நான் பூரணமாக சாப்பிடவில்லை என்று சொன்னாலும், என்னுடைய பசி முழுமையாக போகவில்லை என்று சொன்னாலும், இருக்கின்றது ஒரு பேரீத்தம் பழமாக இருந்தாலும் அதை பகிர்ந்து இருக்கின்ற உணவை வைத்து நாம் போதுமாக்கிக் கொள்ளுகின்றோம். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த பண்பு ஒவ்வொரு முஸ்லிமிடத்திலேயும் வரக்கூடிய இருக்கக்கூடிய மிக முக்கியமான பண்பாக இருக்க வேண்டும். இந்த இருக்கின்ற பண் இருக்கின்றவைகளை நாம் போதுமாக்கி கொள்ளுகின்ற பொழுதுதான் நிறைய பெரிய பிரச்சனைகளிலிருந்து நாம் பாதுகாப்பு பெறலாம். அதிலே முதலாவது பிரச்சனை தான் இந்த கடன் பிரச்சனை. இருக்கின்றவற்றை வைத்து போதுமாக்கி கொள்ளக்கூடிய அந்த பண்பு இருக்கின்ற பொழுது நாம் கடன் கடன்கள் வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏனென்று சொன்னால் வாங்க போகின்ற கடன் மேலதிகமான செலவுக்காகத்தான் நான் வாங்குகின்றேன், அத்தியாவசிய தேவைக்காக நான் அந்த கடனை வாங்கவில்லை என்றுதான் அர்த்தம். இப்படி நாம் தேவைக்கு அதிகமாக செலவழிப்பதற்காக வேண்டி மற்றவரிடத்திலே கடன் வாங்குகின்றோம், அதை திருப்பி கொடுக்க முடியாமல் நாம் கஷ்டப்படுகின்றோம். இதற்கு பின்னால் பல பிரச்சனைகள், சண்டைகள், சச்சரவுகள் ஏற்படுகின்றன. ஆனால் ஒரு முஸ்லிம் இருக்கின்ற விடயத்தை வைத்து அது போதுமாக்கி கொள்ளுகின்ற பொழுது, அது பொருளாதாரமாக இருக்கலாம், உணவாக இருக்கலாம், ஆடையாக இருக்கலாம், வீடாக இருக்கலாம், எனக்கு அது போதும், நான் அதை வைத்து வாழ முடியும் என்ற ஒரு நம்பிக்கை என்னிடத்தில் வருகின்ற பொழுது அதை வைத்து நாம் போதுமாக்கி கொள்ள வேண்டும். சஹாபாக்களுடைய வாழ்க்கை, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை, இவைகள் அனைத்தும் இதைத்தான் எங்களுக்கு சொல்லித் தருகின்றது. ஆக மொத்தத்தில் இந்த ரமலானுடைய மாதத்திலே எங்களுடைய வாழ்க்கையில் மாற்றம் ஏற்பட வேண்டும், நல்ல பண்புகள் வர வேண்டும், நல்ல குணங்கள் எங்களிடத்திலே வர வேண்டும், மோசமான குணங்கள் எங்களை விட்டும் தூரப்படுத்த வேண்டும்.
அதிலே இன்னொன்றுதான் சதக்கா செய்கின்ற பண்பு. இதுவும் எங்களிடத்திலே வர வேண்டும். இந்த நல்ல பண்புகள் எங்களிடத்திலே வருகின்ற பொழுது பொறுமையாக இருக்கலாம், அல்லது வேறு வேறு நல்ல பண்புகளாக இருக்கலாம். இந்த நல்ல பண்புகளை நான் என்னுடைய வாழ்க்கையிலே எடுத்து நடக்கின்ற பொழுது மோசமான பண்புகள் அப்படியே போய்விடும். உதாரணமாக சதக்கா செய்கின்ற அந்த பண்பு என்னிடத்திலே வருகின்ற பொழுது அந்த உலோபித்தனம் என்று சொல்லக்கூடிய அந்த பண்பு என்னிடத்திலே இருந்து தூரப்படுத்தப்படுகின்றது. இப்படித்தான் ஒவ்வொரு பண்புகளும் நல்ல பண்புகள் என்னிடத்திலே வருகின்ற பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மோசமான பண்புகள் என்னை விட்டும் தூரமாகின்றன. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இது போன்றுதான் அந்த நாம் கற்க வேண்டிய பாடங்களில் நான் என்னுடைய வாழ்க்கையில் ரமலானுடைய மாதத்தில் படித்த பாடங்களை தொடராக செய்ய வேண்டிய பாடங்களில் ஒன்றுதான் அல் குர்ஆனை தொடராக நாம் ஓதி வந்தோம். ரமலானுடைய மாதத்தில் ஆக குறைந்தது ஒரு பக்கத்தையாவது நான் ஓதி வந்தேன். இந்த தொடர், இந்த நிகழ்ச்சி எங்களுடைய வாழ்க்கை முழுவதும் இருக்க வேண்டும். இந்த குர்ஆன் ஓதுகின்ற பண்பு அல்லது நல்ல நல்ல விஷயங்களை செய்கின்ற இந்த பண்பு என்னுடைய வாழ்க்கையிலே தொடராக இருக்க வேண்டும். இந்த குர்ஆன் ஓதுகின்ற பண்பு என்னிடத்திலே வருகின்ற பொழுது அதற்கென்று நான் நேரம் செலவழிக்க வேண்டும். ஒரு அரை மணித்தியாலம் நான் ஒரு நாளைக்கு அல் குர்ஆனை ஓதுகின்றேன் என்று சொன்னால், அந்த அரை மணித்தியாலத்தை நான் அல் குர்ஆனை ஓதி செலவழிக்கவில்லை என்று சொன்னால், அந்த அரை மணித்தியாலமும் வேறொரு விஷயத்திலே தான் நான் செலவழிக்கப் போகின்றேன். அது பிரயோசனம் உள்ள விஷயமா அல்லது பிரயோசனம் இல்லாத விஷயமா என்பது வேறு. நான் அந்த நேரத்தில் அந்த அரை மணித்தியாலத்தை நான் குர்ஆன் ஓதவில்லை என்று சொன்னால் நிச்சயமாக சத்தியமாக வேறொரு விடயத்தில் தான் நான் கழிக்கப் போகின்றேன். இந்த உலகத்திலே குர்ஆனை ஓதுவதுகின்ற ஓதுகின்ற அல்லது குர்ஆனை விளங்குகின்ற அல்லது குர்ஆனை படிக்கின்ற இந்த செயல்களை விட இந்த உலகத்தில் நல்ல செயல் வேறு எதுவுமே இருக்க முடியாது. குர்ஆனோடு சங்கமிக்கின்ற அந்த விடயத்தை விட இந்த உலகத்திலே நல்ல விடயங்கள் எதுவுமே இருக்க முடியாது. ஏனென்று சொன்னால் அது ஒரு கண்ணியமான ஒரு புத்தகம், அல்லாஹ்வினால் இறக்கப்பட்ட ஒரு புத்தகம் என்பதை நாம் நம்பி வைத்திருக்கின்றோம். இந்த நேரங்கள் இப்படிப்பட்ட விடயங்களிலே கழிக்கவில்லை என்று சொன்னால், கழிக்கப்படவில்லை என்று சொன்னால், அந்த நேரம் பாவத்திலே சில நேரம் கழிக்கப்படலாம், அல்லது பிரயோசனம் இல்லாமல், பாவம் இல்லை என்று சொன்னாலும் பிரயோசனம் இல்லாமல் கழிக்கப்படலாம். இப்படி நாம் நல்ல பண்புகளை, நல்ல அமல்களை நாம் எங்களுடைய வாழ்க்கையிலே நாம் எடுத்து நடக்கின்ற பொழுது நிச்சயமாக மோசமான பண்புகள் எங்களை விட்டும் தூரமாகிவிடும். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இப்படி நாம் பார்க்கின்ற பொழுது பல்வேறுபட்ட விடயங்களை பார்க்கலாம்.
ஏற்கனவே நான் சொன்னது போன்று இறையச்சம் என்பதுதான் இந்த ரமலானுடைய மிக முக்கியமான ஒன்றாக இருக்கின்றது. இந்த இறையச்சம் உள்ளவர்களுடைய பண்பு என்ன என்பதை நாம் பார்க்க வேண்டும். நாம் ஏற்கனவே சில சில பண்புகளை சொன்னேன். அல்லாஹு அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே இந்த இறையச்சம் உள்ளவருடைய பண்பு, இவர்கள் இப்படித்தான் இருப்பார்கள், அல்லாஹுவை பயந்தவருடைய பண்பு இப்படித்தான் இருக்கும் என்பதை அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். அந்த அடிப்படையிலே இரண்டு மூன்று விடயங்களை நாம் பார்ப்போம். அல்லாஹு தாலா சூரத்துல் பக்ராவிலே இப்பொழுது நாம் சொல்லுகின்ற இந்த பண்பு என்னிடத்திலே இருக்கின்றது என்று சொன்னால் நிச்சயமாக என்னிடத்திலே இரையச்சம் இருக்கின்றது, அந்த ரமலானுடைய மாதத்திலே நான் பயனடைந்திருக்கின்றேன் என்று அர்த்தம். இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய இந்த பண்புகள் என்னிடத்திலே இல்லை என்று சொன்னால் நான் இன்னும் ஒரு இரையச்சமுள்ள அடியானாக நான் மாறவில்லை என்றுதான் அர்த்தம். இந்த பண்புகளை எங்களிடத்திலே நாங்கள் கொண்டு வர வேண்டும். அதிலே முதலாவது தான் அல்லாஹு தாலா சூரத்துல் பக்ராவின் ஆரம்ப பகுதியில் சொல்லுகின்றான். இந்த இரையச்சம் உள்ளவர்களை பற்றி அல்லாஹு தாலா சொல்லுகின்ற பொழுது, அல்லதீன யுமினூன பில் கைபி வயுகீமூன ஸலாத்த வமிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன், மூன்று விடயத்தை சொல்லுகின்றான். இரையச்சம் உள்ளவருடைய பண்புகளில் ஒன்று, அவர்கள் மறைவான விடயங்களை ஈமான் கொள்ளுவார்கள். அல்லாஹ், மறுமை நாள், மலக்குமார்கள், இது போன்ற காணாத விடயங்களை எல்லாம் அவர்கள் சொன்ன உடனே நம்பிக்கை வைப்பார்கள். இது இரையச்சமுள்ள ஒரு அடியானுடைய முதலாவது பண்பு. இரண்டாவது, அவர்கள் தொழுகையை நிலைநாட்டுவார்கள். ஒரு தொழுகையும் அவர்களுக்கு விடுபடாது, பொடுபோக்காக இருக்க மாட்டார்கள். தொழுகையை நிலைநாட்டக்கூடியவனாக நான் இருந்தால், எந்த வேலை இருந்தாலும் நான் தொழுகையில் கண்ணும் கருத்துமாக இருக்கின்றேன் என்று சொன்னால் என்னிடத்திலே இரையச்சம் இருக்கின்றது என்று அர்த்தம். இரையச்சம் உள்ளவருடைய பண்பு இருக்கின்றது என்று அர்த்தம். இந்த தொழுகை என்னிடத்திலே இல்லை என்று சொன்னால் என்னிடத்திலே இரையச்சத்தில் குறைபாடு இருக்கின்றது என்றுதான் அர்த்தம். அதே போன்று அல்லாஹு தாலா சொல்லுகின்ற விடயம், வமிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன், அல்லாஹு தாலா அவர்களுக்கு கொடுத்த அந்த பொருளாதாரத்திலிருந்து அவர்கள் செலவழித்துக் கொண்டிருப்பார்கள், சதக்கா செய்வார்கள். அது கடமையான ஜகாத்தாக இருக்கலாம், அல்லது கேட்டு வருகின்றவர்களுக்கு கொடுப்பதாக இருக்கலாம், அல்லது சதக்கா செய்வதாக இருக்கலாம், அல்லது ஒரு ஏழைக்கு உண ஒரு ஏழைக்கு உதவுவதாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் தனக்கு அல்லாஹு தாலா தந்திருக்கக்கூடிய பொருளாதாரத்திலிருந்து எதை அல்லாஹு தாலா எனக்கு தந்திருக்கின்றானோ அதிலிருந்து மற்றவர்களுக்கும் அவர் செலவழிக்கக்கூடியவராக இருப்பார் என்று அல்லாஹு தாலா இந்த பண்பை சொல்லுகின்றான். அடுத்த பண்பாக அல்லாஹு தாலா சொல்லுகின்றான், வல்லதீன யுமினூன பிமா உன்சில இலைக்க வமா உன்சில மின் கப்லிக். அந்த இறையச்சம் உள்ளவர்களுடைய இன்னொரு பண்புதான், அல்லாஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கப்பட்டவைகளை அவர்கள் ஈமான் கொள்வார்கள்.
அல் குர்ஆனை நம்புவார்கள். அதே போன்று வமா உன்சில மின் கப்லி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் வாழ்ந்த அந்த நபிமார்களுக்கு எந்த வேதங்களை அல்லாஹு தாலா அருளினானோ அந்த வேதங்களையும் அவர்கள் நம்புவார்கள் என்று நான்காவது பண்பாக அல்லாஹு தாலா சொல்லுகின்றான். ஐந்தாவது பண்பாக அல்லாஹு தாலா சொல்லுகின்றான், வபில் ஆஹிரத்தி ஹும் யூகினூன், அவர்கள் இந்த மறுமை நாளை பற்றி அவர்கள் உறுதியாக நம்பிக்கை வைத்திருப்பார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லுகின்றான். நாம் இங்கே பார்க்க வேண்டிய இன்னொரு விடயம், அல்லாஹு தாலா ஏற்கனவே ஒரு பண்பாக சொன்னான், மறைவான விடயங்களை நம்புவார்கள், ஈமான் கொள்வார்கள் என்று. அந்த மறைவான விடயங்களுக்குள் இந்த மறுமை நாளும் அடங்கும். ஆனாலும் அல்லாஹு தாலா இந்த மறுமை நாளை பற்றி திருப்பவும் அல்லாஹு தாலா குறிப்பிட்டு சொல்லி காட்டுகின்றான். வபில் ஆஹிரத்திஹும் யூகினூன், அவர்கள் அந்த மறுமை நாளை பற்றி அவர்கள் உறுதியாக நம்பிக்கை வைத்திருப்பார்கள் என்று அல்லாஹு தாலா தெளிவுபடுத்தி சொல்லுகின்றான். அதை ஒரு வித்தியாச ஒரு ஒரு குறிப்பிட்டு சொல்லுகின்றான். இந்த மறுமையினுடைய நம்பிக்கை வந்து விடுமானால் நிச்சயமாக எங்களிடத்திலே இருக்கக்கூடிய மோசமான பண்புகள் எல்லாம் இல்லாமல் போய்விடும். இந்த மறுமையினுடைய நம்பிக்கை எங்களிடத்திலே ஆழமாக உள்ளத்திலே பதியுமானால் நாங்கள் வீணாக சண்டைக்கு செல்ல மாட்டோம், வீணாக எங்களுடைய நேரங்களை கழிக்க மாட்டோம், வீண் விஷயங்களிலே நாங்கள் ஈடுபட மாட்டோம். எது எனக்கு மறுமைக்கு பயனாக இருக்கின்றதோ அதிலேதான் என்னுடைய வாழ்க்கையை நான் கழிப்பதற்கு நான் முயற்சிப்பேன். இது எப்பொழுது என்னுடைய ஈமான் மறுமை நாள் பற்றிய நம்பிக்கை உறுதியாக இருக்குமானால் இந்த விடயங்கள் என்னிடத்திலே இருக்கும். மறுமை நாளுடைய நம்பிக்கையில் தளர்வுகள் ஏற்படுகின்ற பொழுது நிச்சயமாக நாம் இந்த விடயங்களிலே கொஞ்சம் சற்று தளர்ந்து விடுவோம். அது உறுதி கூடுகின்ற பொழுது, உறுதியாக இருக்கின்ற பொழுது நல்ல அமல்கள் எங்களிடத்திலே அதிகரிக்கும். மோசமான செயல்களிலே நான் தலை போட மாட்டேன், மோசமான விடயங்களிலே தேவையில்லாத விடயங்களிலே நான் தலை போட மாட்டேன். ஆனால் எப்பொழுது நான் என்னுடைய நம்பிக்கை உறுதி இல்லாமல் ஒரு தளர்வுடைய நேரத்திலே இருக்கின்றதோ அப்பொழுது எல்லாவற்றையும் செய்வதற்கு நாங்கள் மனிதர்கள் முயற்சிப்பார்கள். இதனால் தான் நாம் பார்க்கின்றோம், இந்த உலகத்திலே நடக்கக்கூடிய அநியாயங்கள், அட்டூழியங்கள், அதே போன்று மற்ற மற்ற விஷயங்கள் எல்லாம் இந்த மறுமையிலே அவர்கள் நம்பிக்கை வைக்க வைக்கவில்லை. மறுமையிலே எனக்கு ஒரு தண்டனை இருக்கின்றது, ஒரு சுவர்க்கம் இருக்கின்றது, நரகம் இருக்கின்றது என்பதை உறுதியாக நம்பாதனால் தான் இப்படிப்பட்ட அநியாயங்கள் இந்த உலகத்திலே நடந்து கொண்டிருக்கின்றன. இது அல்லாஹு தாலா சூரத்துல் பக்கராவின் ஆரம்ப பகுதியிலே சொல்லுகின்ற அந்த பண்புகள். அதே போன்று அல்லாஹு தாலா சூரா ஆல இம்ரானிலே இறை இறையச்சம் உள்ளவர்களுடைய பண்புகளை தொடர்ந்து சொல்லுகின்ற பொழுது அல்லாஹு தாலா சொல்லுகின்றான் எப்படி என்று சொன்னால், அல்லதீன யுன்ஃபிகூன ஃபிஸ்ஸர்ராஇ வல் தர்ரா. இந்த இரையச்சம் உள்ளவருடைய பண்பு எப்படி இருக்குமானால், எப்படி இருக்கும் என்று சொன்னால், அல்லாஹு தாலா ஏற்கனவேயும் சூரத்துல் பக்ராவிலே சொன்னான், அல்லாஹு தாலா அவர்களுக்கு கொடுத்த அந்த பொருளாதாரத்திலிருந்து அந்த செல்வத்திலிருந்து மற்றவர்களுக்கும் செலவழிப்பார்கள் என்று. இந்த அத்தியாயத்திலேயும் அல்லாஹு தாலா சொல்லுகின்றான், இந்த இரையச்சம் உள்ளவருடைய பண்பு எப்படி இருக்குமானால், அவர்களுக்கு கஷ்டம் ஏற்பட்டாலும் சரி, நஷ்டம் ஏற்பட்டாலும் சரி, என்ன நிலைமையில் இருந்தாலும் அவர்கள் அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவழித்துக் கொண்டிருப்பார்கள். இரையச்சம் உள்ள ஒரு அடியானுடைய பண்பு இது என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். அடுத்ததாக அல்லாஹு தாலா சொல்லுகின்றான், வல் காதிமீனல் கைர். இந்த இரையச்சம் உள்ள அடியானுடைய பண்புகளில் இன்னொன்றுதான் கோபத்தை அவன் அடக்கிக் கொள்ளக்கூடியவனாக இருப்பான். கோபம் வருகின்ற பொழுது அதை அப்படியே விழுங்கக்கூடியவனாக இருப்பான். அந்த கோபத்தை ஒரு நாளும் வெளிக்காட்ட மாட்டான். கோபம் வந்தாலும் ஒரு மனிதனை பொறுத்தவரையில், ஒரு சாதாரண மனிதனை பொறுத்தவரையில் அவனுக்கு கோபம் ஏற்படும். ஆனால் ஒரு இரையச்சம் உள்ள ஒரு அடியானை பொறுத்தவரையில் அந்த கோபம் வருகின்ற பொழுது அவன் அந்த கோபத்தை அடக்கி கொள்வான், அதை வெளிக்காட்ட மாட்டான். அது எப்படிப்பட்ட கோபமாகவும் இருக்கலாம். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இப்படி நாம் பார்க்கின்ற பொழுது நாம் சில பொழுது சில மனிதர்கள் பேசுவதை நாம் கேட்கின்றோம். ஏதாவது பேசுகின்ற பொழுது எனக்கு சரியாக கோபம் வரும், எனக்கு இந்த எனக்கு இந்த பொறுப்பை தர வேண்டாம், நான் பொறுப்பு எடுத்தால் எனக்கு சரியாக கோபம் வரும், நான் ஏசி விடுவேன், நான் திட்டி விடுவேன், அதனால் நான் ஒதுங்கிக் கொள்ளுகின்றேன் என்று சில பேர் சொல்லுவதை நாம் பார்க்கின்றோம். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இப்படி சொல்லி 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 எனக்கு கோபம் வருவது கோபம் வருகின்றது என்று சொல்லி சொல்லி எப்பொழுது நான் இந்த அந்த பண்பை நான் திருத்திக் கொள்ளப் போகின்றேன்? அவருக்கே தெரியும் கோபம் வருகின்றது என்று, அவருக்கே தெரியும் அது நல்ல பண்பு இல்லை என்று. அப்படி இருந்தும் வாழ்க்கையை முழுவதும் அப்படியே சொல்லி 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 அவர் வாழ்க்கையை கழித்துக் கொள்கின்றார். ஆனால் அந்த பண்பை என்னிடத்தில் மாற்றிக்கொள்வதற்கு நான் என்ன முயற்சி செய்கின்றேன், அந்த கோபத்தை அடக்கிக் கொள்வதற்கு நான் என்ன முயற்சி செய்கின்றேன் என்பதை நாம் கேட்டுக்கொள்ள வேண்டும். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த பண்பையும் அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். அடுத்ததாக வல் ஆஃபீன அனின் நாஸ். அடுத்ததாக அல்லாஹு தாலா சொல்லுகின்ற பண்பு என்னவென்று சொன்னால், மனிதர்கள் எங்களுக்கு தவறு செய்கின்ற பொழுது மன்னித்து விடுவார்கள். பழி வாங்க வேண்டும் என்ற அந்த குணம், பழி வாங்குவது என்பது, பழிக்கு பழி எடுப்பது என்பது இஸ்லாத்தில் ஒரு புறம் இருக்கின்றது. ஆனாலும் அல்லாஹு தாலா மன்னிப்பதை சிறப்பாக அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். இதனால் மனிதர்கள் சிறிய சிறிய தவறுகள் செய்கின்ற பொழுது அவர்களை நாம் மன்னிக்க வேண்டும். மன்னிப்பு கேட்டு வருகின்ற பொழுது கூட சில பொழுது தவறு நடந்திருக்கும். தவறு செய்தவர் எங்களிடத்திலே வருவார் மன்னிப்பு கேட்பதற்காக வேண்டி. நாம் முகத்தை திருப்பிக் கொண்டிருப்போம், அவரோடு கோபத்தை காட்டிக் கொண்டிருப்போம். அவர் மன்னிப்பு கேட்பதற்கு என்னை தேடி வந்திருக்கின்றார், என்னுடைய காலடிக்கு வந்திருக்கின்றார். அப்படி இருந்தும், அப்படி அவர் வந்தும் நான் மன்னிக்கவில்லை என்று சொன்னால் என்னுடைய உள்ளம் எவ்வளவு கரடு முரடானது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த மன்னிக்கின்ற பண்பு ஒரு இரையச்சம் உள்ள ஒரு அடியானுடைய பண்பாக இருக்கின்றது. அதே போன்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான், வல்லதீன இதா ஃபஅலு ஃபாஹிஷத்தன் அவ் ஸலமு அன்ஃபுஸஹும் ஸக்கருல்லாஹ். ஒரு மனிதன் தவறு செய்கின்ற பொழுது அது அல்லாஹ்வுக்கு செய்கின்ற தவறாக இருக்கலாம், மனிதர்களுக்கு செய்கின்ற தவறாக இருக்கலாம். எந்த தவறு அவனிடத்திலே ஏற்பட்டாலும் அவன் உடனடியாக அல்லாஹுவை இதா ஃபஅலு ஃபாஹிஷத்தன் அவ் ஸலமு அன்ஃபுஸஹும் ஸக்கருல்லாஹ், ஒரு தவறு செய்கின்ற பொழுது அவன் உடனடியாக அல்லாஹுவை ஞாபகப்படுத்திக் கொள்வான். நான் இந்த தவறை செய்து விட்டேனே, இதை அல்லாஹு தாலா பொருந்திக் கொள்வானா, எனக்கு என்ன தண்டனை கிடைக்குமோ என்று அவன் அல்லாஹுவை நினைவுபடுத்தி கொண்டு ஃபஸ்தக்ஃபரூ லிதுனூபிஹிம், அவருடைய பாவங்களுக்காக வேண்டி அல்லாஹுவிடத்திலே அவர்கள் மன்னிப்பு கேட்பார்கள் என்று. இதுவும் ஒரு அடியானுடைய முக்கிய ஒரு இரையச்சமுள்ள ஒரு அடியானுடைய பண்பாக இருக்கின்றது என்று அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இப்படி அல்லாஹு தாலா அந்த பண்புகளை எல்லாம் சொல்லிவிட்டு அல்லாஹு தாலா அவர்களுக்கு சுவர்க்கத்தை கூலியாக கொடுக்கின்றான் என்பதை அல்லாஹு தாலா அல் குர்ஆனுடைய அந்த அடுத்த வசனத்தில் அல்லாஹு தாலா சொல்லுகின்றான். இந்த நேரத்திலே நாம் பார்க்க வேண்டிய விடயம், இப்பொழுது சொல்லப்பட்ட பண்புகள் இரையச்சமுள்ள ஒரு அடியானுடைய பண்புகள், பாவங்க மற்றவருடைய பாவங்களை மன்னிப்பது, ஒரு ஒரு மனிதன் தவ எனக்கு தவறு செய்கின்ற பொழுது அதை மன்னிப்பது, நான் ஒரு தவறு செய்கின்ற பொழுது உடனடியாக அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேட்பது, கோபத்தை அடக்கிக் கொள்வது, என்னுடைய பொருளாதாரத்திலிருந்து எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த விடயங்களிலிருந்து நானும் அல்லாஹ்வுக்காக வேண்டி செலவழிப்பது, இது போன்ற பண்புகள் என்னிடத்திலே இருக்கின்றதா என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தேடி பார்க்க வேண்டும். தேடி பார்த்து என்னிடத்திலே இரையச்சம் இருக்கின்றதா, இந்த ரமலானுடைய மாதம் இரையச்சத்தை எங்களிட எங்கள் மத்தியிலே ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹு தாலா கடமையாக்கி இருக்கின்றான். அந்த இரையச்சத்தை நான் இந்த ரமலானுடைய மாதத்திலே அடைந்திருக்கின்றேனா? அந்த பண்பு என்னிடத்திலே வாழ்க்கையிலே தொடராக இருக்கின்றதா? என்னை நான் ஒரே அடியாக மாற்றிக்கொள்ள முடியவில்லை என்று சொன்னாலும் கொஞ்சம் கொஞ்சமாக எங்களை நான் மாற்றிக்கொள் எங்களை நாங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். எந்த பண்பாக இருந்தாலும் நல்ல பண்புகளை ஒரே அடியாக நாங்கள் திருந்த முடியாது. அதை நாங்கள் படிப்படியாக நாம் திருந்துவதற்கு முயற்சிக்க வேண்டும். உதாரணமாக கோபம் என்கின்ற பண்பு என்னிடத்திலே இருக்கின்றது என்று சொன்னால் நான் அதை படிப்படியாக குறைப்பதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். அதை குறைப்பதற்கு இஸ்லாம் எங்களுக்கு பல்வேறுபட்ட வழிகளையும் எங்களுக்கு சொல்லித் தருகின்றது. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அந்த அடிப்படையிலே இஸ்லாம் எங்களிடத்திலே எவைகளை எதிர்பார்க்கின்றதோ அந்த பண்புகளை, அந்த விடயங்களை எங்களுடைய வாழ்க்கையிலே எடுத்து நடந்து இந்த பண்புகளை கொஞ்சம் நாங்கள் பரிசோதனை செய்து, எங்களை சுய பரிசோதனை செய்து எங்களை நாங்களே மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு அடியானாக அல்லாஹு தாலா என்னையும் உங்களையும் ஆக்கி வைக்க வேண்டும். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.